நிர்கதியாய் நிற்கிறேன் என்று கவலைப்படாதே. உன் நிழல் துணையில்லாத இடத்திலும் நானே துணை இருப்பேன். நீ இழந்தது எதுவாயினும் அதைவிட சிறந்தது உனக்கு கிடைக்கச் செய்வேன். எனது ஆசீர்வாதம் என்றும் உனக்கு உண்டு. நான் உன்னோடு இருக்கிறேன். அதனால் நிம்மதியாக இரு. நடந்ததை பற்றி கவலையோ, நடப்பதை பற்றி குழப்பமோ, நடக்கப் போவதை பற்றி பயமோ துளி கூட தேவையில்லை. ஆறுமுகன் இருக்க பயம் ஏன்? ஓம் சரவணபவ. இனியும் நீ கலங்கி நிற்க தேவையில்லை. நீ நினைத்த காரியங்கள் கைகூடி வரப்போகிறது. உனக்கு துணையாக நான் இருப்பேன். உனக்கு நல்லதே நடக்கும். உன் துன்பம் எல்லாம் முடிந்துவிட்டது. முருகன் உனக்காக வந்து விட்டார். உனக்கு நல்லதே நடக்கும். சந்தோஷமாக இரு. இத்தனை எதிரிகளோ, இத்தனை துரோகிகளோ, இத்தனை விரோதிகளோ என்று கலங்காதே. நான் உன்னோடு இருக்கும் வரை நீ எதற்கும் கலங்க வேண்டிய அவசியமில்லை. என்றும் உனக்கு துணையாக நான் உன்னுடன் இருப்பேன். உனக்கென்று படைக்கப்பட்டது நிச்சயம் உன்னை வந்து சேரும். மகிழ்ச்சியாக வாழ்வாய். உன் வாழ்வில் மறுமலர்ச்சி ஏற்படும் தருணம் இது. என் மீது நம்பிக்கை வைத்து மாற்றங்களை ஏற்றுக்கொள். என்றும் எனது அருள் உனக்கு உண்டு. நீ நன்றாக இருப்பாய். நம்பிக்கையோடு உன் கடமைகளை செய். நல்ல வசந்த காலம் உனக்காக காத்திருக்கிறது. நீ விரும்பிய அனைத்து வளங்களும் உன்னை வந்து சேரப்போகிறது. உனக்கான நல்ல வழியை நிச்சயமாக நான் உருவாக்குவேன். உனக்கு யாரும் இல்லை என்று நீ சோர்ந்து விடாதே. உனக்கு எல்லாமாக நான் இருக்கிறேன். உன் கண்ணீரை துடைக்க நான் வருவேன். உனக்கு ஆறுதலாக உன் கூடவே இருப்பேன். உன் துயரங்கள் அனைத்தும் நான் அறிவேன். கவலை கொள்ளாதே. அனைத்தையும் நான் விலக்கி உன்னை காப்பேன். இனியும் நீ கலங்கி நிற்க தேவையில்லை. நீ நினைத்த காரியங்கள் கைகூடி வரப்போகிறது. உனக்கு துணையாக நான் இருப்பேன். உனக்கு நல்லதே நடக்கும். நினைப்பது நல்லதாக இருக்கும்போது நடப்பதும் நல்லதாகவே இருக்கும். கலங்காதே. துன்பமெல்லாம் தீர்ந்து முருகன் அருளால் நல்லதே நடக்கும். நீ நினைத்த காரியம் ஒன்று கைகூடி வரப்போகிறது. சிறு தடை கூட இல்லாமல் முன்னின்று நான் அதை நடத்தி வைக்கப் போகிறேன். மிகப்பெரிய மங்கள செய்தி உன்னை தேடி வரும். உன் மனம் விரும்பாத விஷயங்கள் எல்லாம் நடக்கிறது என்று கவலை கொள்ளாதே. உன் மனம் விரும்பும் விஷயங்களாக அனைத்தையும் நான் மாற்றுவேன். நல்லதே நடக்கும். இன்பமான வாழ்க்கை இந்த நிமிடத்திலிருந்து ஆரம்பமாகிவிட்டது. உன் துன்பங்கள் முடிந்து விட்டது. இனி எல்லாம் சுகமே. உன் இல்லத்தின் இருள் நீங்கி வெளிச்சம் வந்து விட்டது. சந்தோஷமாக இரு. சில நேரங்களில் நீ நான் இருப்பதை மறந்து விடுகிறாய். கஷ்டங்கள் நிரந்தரமாக இருக்க போவதில்லை. கந்தன் நான் அனைத்தையும் அறிவேன். உனக்குரியது உரிய நேரத்தில் உன்னிடமே வந்து சேரும். நல்ல பலன் கிடைக்கும். நல்லதே நடக்கும். உன்னை தேடி உன் இல்லம் வந்து கொண்டிருக்கிறேன். ஞானம், ஆரோக்கியம், செல்வம் என அனைத்து செல்வத்தையும் அள்ளித்தரப்போகிறேன். ஓம் முருகா என்று மனதார கூறு.